சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. மூணுமே தனித்தனியாக நம்ம காமிக்கிறோங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயங்காலம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்க்குறது ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. ஏற்கனவே நம்ம தனித்தனியாக போட்டிருந்த கன்றுகள் உங்களுக்கு தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இந்த தரத்தில் நீளத்துலேயும் உயரத்துலேயும் ஒரு 2-3 மாதத்தில் வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ணுற மாதிரி ஜோடி காளை கன்றுகள் நிறைய கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம், மாட்டை பற்றி ஏதாவது நம்ம என்ன முழுமையான விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகளுங்க. ரெண்டுமே நீளத்துலேயும் உயரத்துலேயும் ஒரே சமனான மாடாக வந்து சேருங்க. பால் இருக்கும், புறவை ஏற்றம், நீளம், உயரம், கைகால் ஊக்கம் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்குங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டு கன்றுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ஒரு நூல் கூட மாறாமல் எந்த தொந்தரவு எந்த ஒரு கழிப்புகளும் இல்லாமல் குறைபழுது கழிப்பு சுழி இல்லாமல் இருக்குங்க. கன்று ரெண்டுமே நல்லா படபடப்பாக இருக்குங்க. மயில கன்றும் சரி செவலை கன்றும் சரி தனித்தனியாக நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னாலும் படபடப்பு நல்லா படபடப்பாக இருக்கும். ஃபோர்ஸும் நல்லா ஸ்பீடாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க. ரெண்டு கன்றுக்குமே வயது ஒரு 13-14 மாதம் இருக்குங்க. கால் கருப்பு, நீளம், உயரம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். கொம்பு தலையில் வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 10% வந்து மயில கன்றும் செவலை கன்றும் கொம்பு தலையில மட்டும் கொஞ்சம் மாறுபடுங்க. கொம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா மயில கன்றுக்கு கொஞ்சம் லேசாக செவுத்துல உரசுனதுனால வந்து உங்களுக்கு பின்னாடி போன மாதிரி இருக்கும். ஆனால் மேலே வந்து சேரையில் நல்லா 4 கொம்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வந்து சேர்ந்துருங்க. மற்றபடி நீளமோ உயரமோ கண்ணுடைய வாட்டம் சாட்டம் உங்களுக்கு சுறுசுறுப்பு, படபடப்பு, ஹைட்டு வெயிட்டு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த ஒரு ஜோடி காளைக்கு 13-14 மாதமான ஒரு ஜோடி காளைக்கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 56,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல செங்குத்தான கோபுரத்து மூலம் அமைப்பிலைங்க. நல்லா ரெட்டநாடி உடம்பு, கைகள் ஊக்கத்தில் நல்ல ஃபோர்ஸில் பாய்ச்சல் பழக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக உடனடியாக பாய்ச்சல் பழகக்கூடிய கண்டிஷனில் இருக்கக்கூடிய நல்ல வெறப்பில் டெம்பரில் இருக்கக்கூடிய கன்று செவலை கன்று காளை கன்றுங்க. திமிழ் அமைப்பு நல்லா ரெட்டை திமிழ் அமைப்புங்க. செங்குத்தான திமிழ். இவ்வளோ பெரிய திமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கமோ இடது பக்கமோ ஒரு நூல் கூட சாய்மானம் இல்லாமல் நல்லா செங்குத்தான திமிழாக இருக்குங்க. கன்று பருத்தி கொட்டை அடை தீவனம் நல்லா சாப்பிடுதுங்க. எது போட்டாலும் வாய் கடிச்சு தெளிவாக இருக்கும். நல்ல ஒரு ரெட்டநாடி மாடாக நல்ல ஒரு பெரு மாடாக வேணும், நல்லா ரோட்டில் கொண்டு போனாலும் ஒரு மரியாதையாக இருக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனில் காளைக்கன்று தேடிட்டு இருக்கிறவங்க, பாய்ச்சல் பழக்க விரும்புகிறவங்க இந்த கன்று தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா பாய்ச்சல் பழகுமா அப்படிங்கிற ஒரு வீடியோவாக நம்ம எடுத்தோம். நல்லா வந்து அந்த வேலையை வந்து காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பாய்ச்சல் பழக்கிற மாதிரி இருந்தாலும் கொண்டு போய் சீக்கிரமாக நீங்கள் பாய்ச்சல் பழக்கலாமுங்க.
இல்லை உங்களுக்கு பூச்சிக்கலைக்கு ஏதாவது பயன்படுத்தணும் அப்படிங்கிற இந்த கிடமாடுகளுக்கு நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல ஒரு ரெண்டு நாடி உடம்புல கேட்டுருக்கிற நண்பர்களுக்கு கிடமாடுகளுக்கு இணை சேர்க்கப்படுறதுக்கும் கொண்டு போய் விட்டிங்கனாலும் நல்ல ஒரு ஃபோர்ஸான காளையாக வந்து சேர்ந்துடும். மற்றபடி கைப்பழக்கத்துக்கு நல்ல கைப்பழக்கமாக இருக்கும். கண்ணுக்கு வயது ஒரு வருடம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குங்க. தோல் நல்லா நைஸ் தோலில், பற்கள் 8 பற்களோட, குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் அந்த கண்ணாமணி தோற்றத்துலேங்க அந்த வெறிச்சு பார்க்கக்கூடிய ஒரு தோற்றம், திமிலேத்தம், அந்த தோரணை எல்லாமே நல்ல ஒரு ஜெய்ஜெண்டிக்காக இருக்கக்கூடிய கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 32,000 ரூபாய். நீங்கள் வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் நீங்கள் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிறது இடத்துல இருக்குது. நீங்கள் பேருந்து மூலிமா வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர மாதிரி இருந்தாலும் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா தகவல் கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா போதும். நம்ம அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான ஆட்கள் வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. பசங்க இருக்கிறாங்க, அனுப்பிச்சி விட்ருவோம், வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி திருப்பி கொண்டு போய் உங்களுக்கு பேருந்தில் வச்சு விடுற வரைக்கும் பொறுப்பு நம்ம ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி கன்றுகள் மாடுகள் நீங்கள் நம்மகிட்ட வாங்கினீங்கனாலும் ஜாயிண்ட் வாடகை அப்படின்னு எல்லா ஊர்களுக்குமே பண்ணி கொடுக்குறோமுங்க. அதாவது நீங்கள் நேரில் வர முடியாதவங்க அட்வான்ஸ் பண்ணி எப்பவும் போல் புக் பண்ணிட்டீங்கன்னா 2 நாள் 3 நாள் வச்சுருந்து எந்தெந்த ஊர்களுக்கு நம்ம ஜாயிண்ட் வாடகை செட் பண்ணி அனுப்பணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு செட் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். அந்த ஜாயிண்ட் வாடகையில் வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 5000 ரூபாய் உங்கள் நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு வாடகை வரும் பட்சத்தில் நீங்கள் 2500 ரூபா கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்றோம். ஏன்னா 4 கன்றுகள் 3 கன்றுகள் ஒன்று சேர்த்து நம்ம அனுப்பும்போது எல்லாத்துட்டையுமே பாதி வாடகை வாங்கினோம்னா அந்த முழு வாடகை தொகை என்ன வருமோ அது வந்து கட்டுப்படியாகிற மாதிரி நம்ம வாங்கிக்குவோங்க. என்ன முழு தொகை வாடகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஒரு 10,000 ரூபாய் வாடகை வருதுன்னா ஒரு 5 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். 5000 ரூபாய் வருதுன்னா ஒரு 2500 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். அந்த மாதிரி வாங்குறோம். எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவும் நம்ம வாங்குறது கிடையாது. மற்றபடி மருத்துவ ரீதியான சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். நம்ம ஃபோன் எடுக்கலைன்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோ மெசேஜ் போட்டுடலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது மயிலை காளை கன்று. இது ஒரு 13 மாதமான கன்றுங்க. செவலை கன்று கூட ஜோடியாக போட்டிருந்த கன்று. கன்று நல்லா புறமாடு ஏற்றம், வால் சின்னம், தாடக்குடி தொங்கல் இல்லாமல் கால் கைகால் கருப்போட நல்லா ஃபோர்ஸில் இருக்குங்க. வால் நல்ல உருட்டு வால் இருக்கும். லட்ச ரூபா மாட்டுக்கும் கூட அந்த மாதிரி வால் அமையாது. புறமாடு ஏற்றம் அந்தளவுக்கு நல்லா இருக்கும். கன்று ஃபோர்ஸு படபடப்பு நல்லா தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. வலது பக்கம் மச்சத்தோடு இருக்குதுங்க. அதே போல் நாக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மச்ச நாக்கோட ஒரு மயிலக்காலை வலது பக்கம் மச்சத்தோட கேட்குறவங்க கன்று வந்து வேகம் இருக்குன்னு சொல்லி சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி கன்று பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுழி சுத்தமுங்க. வலது பக்கம் மச்சத்தோடு இருக்குமுங்க.
நாக்கு மச்ச நாக்கு. கண் அதுக்கு தகுந்த மாதிரி உடற்கூறு, கைகால் கருப்பு, புறவேத்தம், வால் சன்னம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கண்ணு உங்களுக்கு பார்த்திங்கன்னா மயில கண்ணாக வந்து சேரும். களி ஊட்டங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வார வாரையே தெரியுங்க. இந்த ஈரம் வந்து காயாமல் இருக்கிறனாட்டி உங்களுக்கு வார வாரையே தெரியும். மற்றபடி தோல் நைஸு, மாடு டெம்பரு நல்லா சட்டம் கிடக்குதுங்க. தெளிவான கண்ணாக வேணுங்கிறவங்க இந்த ஒத்த கன்று வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் பிரித்து கொடுப்போம். இந்த ஒத்த கன்றுக்கு விலை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா 32,000 ரூபாய் சொல்கிறோமுங்க. டெய்லியும் வீடியோ பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. மதியம் 12 மணிக்கு மேலே போடக்கூடிய வீடியோக்கள் தினமும் போட்டு விற்பனை பதிவு போட்டு கொடுத்துட்ருக்குறோமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிறது எல்லாத்துட்டையுமே நம்ம சொல்கிறோம். ரெகுலராக எடுக்கக்கூடிய நண்பர்கள் கன்றுகள் மாடுகள் பிடிச்சிருந்ததுன்னா அட்வான்ஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஜாயிண்ட் வாடகையில் நம்ம எடுத்து கொடுத்துட்றோமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பகுதிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. பொள்ளாச்சி பகுதிகளுக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு இந்த விற்பனை பதிவில் உங்களுக்கு உண்டான கன்றுகள் மாடுகள் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஜாயிண்ட் வாடகை இன்றைக்கி இல்லைனாலும் நம்ம 2 நாள் 1 நாள் வெயிட் பண்ணி எந்தெந்த ஊர்களுக்கு நீங்கள் வாங்கினீங்கனாலும் 100% ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு 13 மாதம் ஆகுது. சுழி சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. விற்பனை விலை 32,000 ரூபாய். எப்போவுமே ஒரு 15லேருந்து 20 கால்நடைகள் நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். தாராளமாக நேரில் வந்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணி முன்கூட்டியே கேட்டுட்டு நேரில் வாங்க. எல்லா ஊர்களுக்கும் நம்ம சொன்ன மாதிரி டெலிவரி கொடுத்துட்றோமுங்க. நன்றி, வணக்கம். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோமுங்க.